கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். என்னுடைய இயல்பே வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, எதையும் சாதாரணமாக ஒத்துக்க மாட்டேன் நான். என்னுடைய நேச்சர் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆராய்ச்சி மனப்பான்மை என்னுடைய பிறப்புலேருந்தே குழந்தையிலேருந்தே அப்படி தான். காரணம், நான் ஒரு சமூகத்தில் ஏற்றத்தாழ்வுள்ள ஒரு குடும்பத்தில் பிறந்துட்டேன். என்னை சுற்றியும் வேறு மாதிரி வாழ்வாங்க, நான் வேறு மாதிரி இருப்பேன். புறக்கணிக்கப்படுவேன், அசிங்கமாக பார்ப்பாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது ஏன் புறக்கணிக்கப்படுகிறேன், ஏன் என்னை அசிங்கமாக பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு. ரெண்டாவது, இந்த மத நூல்கள்லாம் வர நிறைய படிச்சுக்கிறேன், எல்லா மதம் சார்ந்தும். அதனால கூட நான் 70 நாள் சிறைச்சாலைகள்லாம் கூட போயிட்டு வந்தேன். இந்த சடங்குகளை பற்றின விமர்சனங்களை வந்து மற்றவங்களால தாங்க முடியலன்ட்டு. பட் என் இயல்பை திருச்சிக்கினேன். இயல்பை தாண்டி அப்படின்னு சொல்கிறத விட இயல்பை வந்து இயல்பு அவ்வளோ அப்படியே தான் இருக்குது. வெளியே வரும்போது மாடுலேஷன் மொத்தம் மாற்றி வச்சுக்கிறேன். ஆனால் இயல்பு அப்படியே தான் இருக்குது. மதங்களை வந்து குறை சொல்கிறதையோ இல்லை தப்புன்றதையோ சடங்குகளை எதிர்க்கிறதையோ நான் வந்து மாற்றிக்கல. பட் மதங்களோட பேர் சொல்கிறது இல்லை, சில தலைவரோட பேர் சொல்கிறது இல்லை. சொன்னாவே உங்களுக்கு புரிஞ்சிடும். ஒரு தருதலைன்னா நீங்கள் புரிஞ்சுப்பீங்க டக்குன்னு. ஒரு பொட்டை அப்படின்னு சொன்னால் நீங்கள் யாரை சொல்கிற நீங்கள் உங்களுக்கு புரிஞ்சிடும். அந்த மாதிரி ஆயிடுச்சு என் நிலமை. டைம் டேபிள் மதம் அப்படின்னோடனே உங்களுக்கு புரிஞ்சிடும். அட்டவணை போட்ட ஒரு மதம் அப்படின்னா எதுன்னு உங்களுக்கு புரிஞ்சிடும். என் சீடர்களுக்கு அப்படின்னா நான் ஏன் இந்த மாதிரி செய்கிறேன்னா, எனக்கு வசதியாக நான் வாழணும் முதல்ல. அதுதான் என்னுடைய முதல் நோக்கமும் கூட. நான் என்ன கம்ஃபர்டபுளாக வச்சுக்கணும், என்னை பார்க்குற எல்லாருமும் கம்ஃபர்டபுளாக இருக்கணும். என்னை விட பெரிய ஆளாக இருந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா மரம் பெருசாக இருந்தால் தான் நான் நிழலில் போய் உட்கார முடியும். நான் ஒரு சின்ன பறவை, எந்த மரத்துலன்னா நல்லா வளமாக வாழ்ந்துங்கிற ஒரு மரத்தில் போய் நான் என்ன பண்ணிக்கலாம், உட்காந்துக்கலாம். இலைகள் பெருசாக இருக்கிற கீழே நான் கூடு கட்டும்போது என் மேலே மழைகள் என்ன பண்ணுறது இல்லைன்னா படாது, நான் குளிர்லேருந்து பாதுகாக்கப்படுவேன். அதனால் என்னோடய சீடர்களை நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னோட பெருசாகிட்டேன்னா நான் நிம்மதியாக இருப்பேன். என்னோட பெரிய சீடர்கள் எனக்கு உருவானாங்க. என்னோடய வசதியாக பொருளாதாரத்துலையோ அல்லது எல்லா விதத்துலையுமே பெரிய ஆளாக இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், எனக்கு ஒரு கம்ஃபர்டபிலிட்டி இருக்கும், நம்ம ஜாலியாக இருப்பேன். என்னை விட கீழே இருக்கிறவங்கள எனக்கு பிடிக்கிறது இல்லை. கீழே வா நிறைய பேர் போயிருந்தோம் பார்ப்பேன். நான் எதுக்கு சராசரி மனிதர்களோட ஒத்திசைவு கொண்டு கூட நடக்கிறேன் அப்படின்னா, அப்போ தான் அவங்கள கண்டுபிடிக்க முடியும். அப்போ தான் அவங்க யாருன்னு எனக்கு தெரியும். ரொம்ப ஈஸி நான் ஒரு பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிறது. ஒத்துக்கிறதுக்கு ஒரு 10 பேர் இல்லை 100 பேர் இல்லை கூட்டமே கூட வந்துடும். நீங்கள் ஒரு பந்தா பேர் வழியாக இருந்தீங்கன்னா தான் இந்த சமூகம் மதிக்குது. அவங்கள தான் வந்து பெருசாகவும் நினச்சின்னு இருக்கோம். நான் வந்து பந்தா பேர் வழியெல்லாம் இல்லை, உண்மை புரிஞ்சுக்கினவன். என்னை பந்தாவாக பார்க்கறதும் பார்க்காததும் உங்கள் சொந்த சந்தர்ப்பம் தான். பட் ஆனால் நான் நல்லா குடிக்கிறது, போய் பப்பில் போய் டான்ஸ் ஆடுறது, ஆமாம், அதெல்லாம் ஒரு விஷயமும் எனக்கு அது ஒரு விஷயமாவும் தெரியறதும் இல்லை. நான் ஜாலியாகவும் கொண்டாட்டமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறேன். பர்பஸ் ஆஃப் லைஃப் அப்படின்னு பார்த்தாக்கா வாழ்க்கையை வந்து கொண்டாடிட்டு கடவுளோட போயிடணும்னு. இந்த சீடர்களுக்கு நான் சொல்கிறது அப்படி தான். நீ ஏதோ ஒரு மதத்துலேயோ ஏதோ ஒரு ஜாதியிலையோ பிறந்து விட்டு அதையே பிடிச்சின்னு இருந்தியானா அதை தாண்டி உன்னால் சிந்திக்கவே முடியறதில்லை. உணவு ஒழுக்கமோ இல்லை உடை ஒழுக்கமோ உன்னை வந்து பெரிய ஆளுன்னு காமிச்சிக்கிறதுக்காக இருக்குது. நீ கற்றுக்கிறதெல்லாம் உன்னை வச்சு நீ பெரிய ஆளுன்னு நிரூபிக்கிறதுக்கான முயற்சி மட்டும் தான் செஞ்சுன்னுக்கிற. உண்மையிலேயே நீ பெரிய ஆளுன்னு தெரிஞ்சிச்சுன்னா எந்த நிரூபணமும் தேவையே இல்லை. யார்கிட்டையும் போய் நீ நிரூபிக்க வேண்டிய அவசியம் பாரு. 5 அறிவு உள்ள வரைக்கும் எல்லாமே நிரூபிக்காமல் அவ்வளோ அழகாக கொண்டாட்டமாக இருக்குது. இந்த 6வது அறிவு பகுத்தறிவு வந்துட்டோன்னே நிரூபிக்கிற முயற்சி தான் ரொம்ப போராட்டமாக பண்ணின்னு. அப்போ நான் என் இயல்பை நான் எங்கே திருச்சிக்கினேன், எங்கே மாற்றிக்கினேன் அப்படின்னா, எனக்கு எங்கே வலிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எவ்வளோ எளிமையாக சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டேன்றானேன்றதுல தான் வலிக்குது. இதை விட நான் எப்படி சொல்லி புரிய வைக்கிறது, அதுதான் எனக்கு பெரிய கஷ்டம். எனக்கு கஷ்டம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதை விட எப்படி நான் இவனுக்கு இன்னும் எளிமையாக சொல்கிறது? ஒவ்வொரு முறையும் நான் அப்படி தான் பார்க்குறேன். இன்னும் எளிமையாக எப்படி ஆக்க முடியும், இன்னும் இன்னும் இது வந்து சிம்பிளாக புரிய வைக்கிறது எப்படி? அந்த அம்மா மாதிரி குழந்தைங்களுக்கு ஊட்டுறதுக்காக கதைங்கள்லாம் பொய்யெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி என்னால் பொய் சொல்ல முடியல. அதுதான் எனக்கு கஷ்டம். என்னுடைய பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொய்யா பேசி என்னால் உங்களை ஏமாற்ற முடியாது. உண்மை புரிஞ்சிக்க முடியாதனால நான் உண்மை பேசுறதுனால உங்களால் ஒத்துக்க முடியல. நான் பொய்யா பேசலாம். நிறைய பேர் அதை எதிர்பார்க்கவும் செய்கிறாங்க. மறைமுகமாக போய் குடிச்சிக்க ஏன் சொல்கிற, நீ மறைமுகமாக என்ன ஒழுக்க என்ன பண்ணிக்க, வெளியே போய் அதை சொல்லாத, நீ குடிக்கிறன்றதை காமிக்கும் போது ஆன்மீகமே அசிங்கப்படுது, நீ ஆன்மீகத்துக்கு ஃபிட்டு இல்லை அப்படிலாம் எனக்கு கமெண்ட்லாம் வரும். நிறைய பேர் சொல்லவும் செய்வாங்க. நான் உங்களுக்கு சொல்கிறது எனக்கு ஃபிட்டாக இல்லையான்னு எனக்கு தான் தெரியும். உங்களுக்கு நீங்கள் ஃபிட்னஸாக அல்லது உங்களை நீங்கள் ஒத்துக்கிற மாதிரியான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்கிறீங்களா? உங்களால் சரியாக எங்கேயுமே உங்களால் முரண்பாடு இல்லாமல் இருக்க முடியுதான்னு யார் தான் பார்க்கணுன்னா நீங்கள் தான் பார்க்கணும். நிறைய பேர் ஞானம்னா இப்படி குத்துறது புரிஞ்சிருத்துலாம் கிடையாது. அப்படி இல்லை, அந்த மாதிரி அது செய்யப்பட்டது இல்லை. சீடர்களுக்கு நான் சொல்கிறது அப்படி தான். சில பயிற்சி முறைகள் தேவைப்படுது. இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ண முடியாது, கடவுளை அடைய முடியாது. இல்லை அது வந்து அழகு பற்றியும் சொல்லி வச்சு போய் நம்ம தாத்தா காலத்துலேருந்தே யம நியமம் எண்ணிலா ஆதனம் பிராணாயாமம் பிரித்தி அலங்காரம் தாரணை தியானம் சமாதின்ட்டு ஒரு மனிதன் அடைய வேண்டியதுக்காக வேண்டி நிறைய செஞ்சுக்கிறாங்க. இதில் தில்லாலங்கடிங்க நிறைய என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நடிகர்களாக மாறிட்டாங்க. காவி கட்டிக்கிறது, குடும்ப வாழ்க்கையிலேருந்து வெளியே ஓடிடுறது, நான் பெரிய ஆளுன்னு சொன்னேன்னா ஏமாத்துறது. அண்மையில் சில கோயிலுக்கெல்லாம் நான் போயிட்டு வந்தேன். நீங்கள் ஃபோட்டோ பார்த்தா கண்டுபிடிச்சிருங்க. கோயில் உள்ளே போய் ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்ற அளவுக்கு ஒரு படுகேவலமாக இருக்கிறோம் நம்ம. அப்புறமா எதுக்கு அப்படின்னாக்கா, அங்கே போனால் ரேடியேஷன்லாம் வரும், அந்த கேமராவிலேருந்துலாம் வந்து அப்படியே பதிவாயிடும். இதெல்லாம் ரொம்ப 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 இன்னும் வளரவே இல்லை நம்ம மனநிலையில்.
காலம் மாறினே இருக்குது. நம்ம இன்னும் மனநிலையில் மாறவே இல்லை. அதெல்லாம் மாறணும். நம்ம இன்னும் மாற வேண்டியதில்லை இருக்குது. ஆன்மீகம் இன்னும் வந்து புரட்சி செய்ய வேண்டியது இருக்குது. இன்னும் வளர்ச்சி அடைய வேண்டியது இருக்குது. சரியான புரிதலை உருவாக்க வேண்டியதாக இருக்குது. பரவாயில்ல, அவங்க அதை ஃபோட்டோ எடுக்கணும்னா பரவாயில்ல, நம்ம என்ன பண்ணிக்கலாம், படம் வரைஞ்சி புதுசு புதுசாக செஞ்சுக்கலாம். க்ரியேட்டிவிட்டி நம்மக்கிட்ட இருக்குதான் செய்யுது. அதனால் தேர்ந்தெடுத்த புத்தகங்களை நான் வந்து மொழிபெயர்த்தும் கொடுத்து வச்சுக்கிறேன். மொழிபெயர்த்தோம்னாக்கா எளிமையாக்கியும் கொடுத்து வச்சுக்கிறேன். இப்போ அண்மையில் கடைசியாக முடித்த புத்தகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கைவல்ய நவநீதம். நான் இதெல்லாம் வந்து என்ன வசதியாக வச்சுக்கிறதுக்கும் உங்களை வசதியாக வச்சுக்கிறதுக்கு தான் திரும்பவும் சொல்கிறேன், செய்கிறேன். இயல்பெல்லாம் திருச்சிக்கல, நான் நல்லா தான் இருக்கிறேன். எனக்கு ஒன்றும் அவ்வளோ பெரிய வலியெல்லாம் இல்லை. நான் என் மனைவியை மிஸ் பண்ணுறேன் அப்படின்னாக்கா சிறைச்சாலையிலேருந்து கூட மிஸ் பண்ணேன் தானே. கடவுளுக்கு இப்போ வந்து நான் நன்றி சொல்லிடுறேன் இங்கேருந்து, ஏய் என்னை வந்து இப்படியும் பிரித்து வைப்பியா அப்படின்ட்டு. எப்படி இருந்தாலும் பிரித்து வச்சுட்டாரு தான். ஆனால் ஒரு பிரிதல் எனக்கு சந்தோஷமாகவும் ஒரு பிரிதல் எனக்கு தப்பாகவும் தெரியுதுன்னா பிரச்சனை என்கிட்ட தானே. அதனால் என்கிட்டையும் கூட சில பிரச்சனைகள் எனக்கே ஏற்படும் போது நான் என்னை திருத்திக்க பார்க்குறேன். அதனால் நீங்கள் என்னை பற்றின எதனா நீங்கள் விமர்சனம் பண்ணும்போது கூட நான் யோசிப்பேன், ஏன் இருந்தாலும் ஓத்தாங்க மாதிரிலாம் பேசுகிறாரு அப்படிலாம் இல்லை. நான் அப்படிலாம் பேசுறதே நோக்கத்துக்காக தான். நீங்கள் அதை கடந்து உள்ளே வரீங்களான்றது தான். உங்களால் சின்ன சின்ன விஷயத்தையே கடக்க முடியாதுன்னா நீங்கள் எப்படி ஆன்மீக வாழ்க்கைக்கு வர முடியும்? முடியாது. ரொம்ப கொண்டாட்டமாக இருக்கிறதுக்கு உங்களால் ஒத்துக்க முடியாது. ஒருத்தர் சந்தோஷமாக இருந்தால், ஒருத்தர் சிரிச்சாவே ஒருத்தருக்கு பிடிக்கிறது இல்லை. நான் நிறைய மனிதர்களை பார்த்துக்கிறேன். யாருன்னா ஒருத்தர் சந்தோஷமாக இருந்தானா பிடிக்காது. அழகாக ஒரு மயில் இருந்தால் கல் எடுத்து வச்சுருவான். ரெண்டு நாய் புணர்ந்துருந்தால் இவனுக்கு பிடிக்காது, அதை போய் ஏதோ ஒன்று பண்ணுவான். இந்த மாதிரி அசிங்கமான மனநிலை இந்த மனிதனுக்கு மட்டும்தான், மற்ற ஜீவன்களுக்கெல்லாம் அப்படி இல்லை. பட் நான் அந்த அசிங்கமான ஆள் இல்லை, அதனால் எனக்கு வழி இல்லை. என்னை தேடுறவங்களுக்கு கட்டாயமாக நான் கிடைப்பேன். இப்போ தான் கேள்விப்பட்டேன், என்னை வந்து நிறைய பேர் மெட்ராஸ் யோகி அப்படின்றாங்க அப்படின்ட்டு. நல்லதாக போயிடுச்சு பாருங்கள், மெட்ராஸ் யோகி, சென்னை யோகின்ட்டு. இதுவும் இப்படி கூட விளம்பரப்படுத்திடான். மலேசியாவில் ஒருத்தர் இருந்தாங்க பிரேமான்ட்டு. அண்ணா உங்களை பேர் என்ன தெரியுமா அப்படின்னாங்க. சொல்லுமா அப்படின்னா. நீங்கள் ஓத்தா சாமியார்ண்ணா அப்படின்னாங்க. அந்த மாதிரி நேற்று ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், மெட்ராஸ் யோகி, சென்னை யோகின்ட்டு. எல்லாம் விளம்பரம் தான் பாருங்கள். எப்போவுமே உண்மை வந்து ஜெயிக்கும், எப்போவுமே உண்மை நிலையாகவும் இருக்கும். அது வந்து அந்த காலத்தில் வேணால் இல்லை அப்போதைக்கு வேணால் அது ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருக்கலாம். பட் எப்படி இருந்தாலும் உண்மை உண்மை தான். அதை யாராலையும் சிதைக்கவே முடியவே முடியாது. அது நிலைச்சிருக்கும். காலம் பதிவு சொல்லிடும், பார்ப்போம். அதனால் என் இயல்பெல்லாம் திருச்சியில் நான் கொண்டாட்டமாக தான் இருக்கிறேன். எனக்கு பிடிச்சிருக்குது, எனக்கு வலி கூட பிடிச்சிருக்குது. ஒரு சீடன் என்னை திட்டும்போது எனக்கு அந்த வலி வருது இல்லை, அது எனக்கு பிடிச்சிருக்குது. அப்போதைக்கு வலிக்குது, ஆனாலும் பின்னாடி போய் உட்காந்து பார்க்கும்போது எனக்கு பிடிச்சிருக்குது. ஓ, இப்படி கூட ஒரு மனிதன் பேச முடியுமா அப்படின்ட்டு கொண்டாடிக்கிறேன். ஸோ எனக்கு எல்லாமே தேவைப்படுது, உப்பு காரம்லாம். அதனால் கொஞ்சம் மட்டமான கமாண்டம் எழுதுங்க, அதுதான் எனக்கு பிடிச்சிருக்குது.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.